ஐத்தைக்கும் அம்மானுக்கும் சாந்தி கல்யாணம். Yes, it's Chettinad Bheemaratha Santhi Kalyanam. Video பார்க்கலாமா? இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பார்க்கணும், full of memories. Hello, welcome back to Nagarathar Aachi's World. It's morning 4:40க்கு எந்திரிச்சாச்சு. 6:30க்கெல்லாம் ஐயர் வந்துருவேன்னு சொன்னாங்க. ஆனால் சடபடேன்னு ரெடி ஆகிட்டோம் எல்லாருமே. வீட்டுக்குள்ள போவோமா? எல்லாரும் வாங்க. அப்புறம் இது ஒரு லாங் வீடியோ தான், அது ஒரு 15 நிமிஷமாவது இருக்கும். கண்டிப்பாக எல்லாரும் இருந்து பார்த்துட்டு போங்க. ரிஷப வாகனத்துல சுவாமியும் அம்பாளும் என்ன ஒரு அழகு. முன்னாடி பாருங்க எவ்வளவு கலசம். விஷாலி பட்டுச்செல்லம் கூட லேட்டாக எந்திரிச்சாலும் சீக்கிரம் ரெடி ஆயிட்டா. பூர்ணாவும் ரொம்ப ஹெல்ப் பண்ணா எனக்கு. வீட்டுக்கு மூத்த பொம்பளை பிள்ளை, மாமாவோட தங்கச்சி, இவங்க பேரு மீனா. இவங்க விளக்கேத்தின பிறகுதான் எல்லா வேலையுமே ஸ்டார்ட் பண்ண போறாங்க. எங்க அம்மா சீக்கிரமே வந்ததுனால அம்மாவே அத்தைக்கு கழுத்தீர் கட்டிட்டாங்க. அந்த கழுத்தீர்ல அழகான ஒரு பொட்டும் பூவும் வச்சாச்சு. எவ்வளவு அழகா இருக்குல்ல. மாலையை போட்டுட்டு வீட்டுல சாமி கும்பிட்டுட்டு கோபூஜைக்கு வர சொல்லிட்டார் ஐயரை. மாடு ரொம்ப அம்சமான மாடு. கண்ணுக்குட்டி நல்லா அழகா கருப்பா சூப்பர் செம கியூட்டா இருந்துச்சு. விஷாலுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. கொஞ்சம் முட்டை வந்தது இந்த கண்ணுக்குட்டி. மாலை கூட சாப்பிட வந்துச்சு. எதை கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்ரும் போல இருக்கு. கோபூஜை பண்ணும்போது மாட்டுல எவ்வளவு சாமி இருக்கு, எந்தெந்த இடத்துல என்னென்ன சாமி இருக்கு, எங்கெல்லாம் வந்து பொட்டு வச்சு சாமி கும்பிடணும் அப்படின்னு ஐயர் வந்து ரொம்ப தெளிவா சொன்னாரு. பசுமாட்டுக்கும் கண்ணுக்குட்டிக்கும் அரிசி கொடுத்துட்டு நாங்க உள்ள வந்துட்டோம். பூஜை நல்லபடியா முடிஞ்சிருச்சு. உள்ள வந்ததும் எங்களை ஐயர் விளக்கேத்த சொன்னாரு. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வெள்ளை பணியாரம். செட்டிநாடுனாலே வெள்ளை பணியாரம் தானே. சுட சுட இட்லி, கவுனி அரிசி, வடைன்னு சொல்லி சூப்பராக பண்ணியாச்சு. உங்களுக்கு வீடியோ பார்க்கும்போது ஒரு டவுட் வந்திருக்கும், இதெல்லாம் இவ தான் எடுத்தாளா, இவ தான் எடிட் பண்ணாலான்னு. ஆக்சுவலாக கொஞ்சம் நான் எடுத்தேன், பாக்கி பூரா நம்ம வீடியோ அண்ணா கிட்ட தான் நான் வாங்கினது தான். என்னால் ஃபுல் வீடியோ எடுக்க முடியல. ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் நம்ம செல்வம் அண்ணா எடுத்திருக்காங்க. குரு வீடியோஸ்னு பேர். அவங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸ் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் யார் வேணால் அவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் பேர் சொன்னாலே போதும். விஷாலி பாருங்களேன், எவ்வளோ அழகாக ரெண்டு பேருக்கு நடுவில் உட்காந்துருக்கா. இதே மாதிரியே எங்கள் அம்மா அப்பாவோட 60ல பூர்ணா வந்து 9 மாதம் குழந்தையா இருந்தா. அப்போ அம்மா மடியில வச்சிருப்பாங்க. இப்போ வந்து விஷாலி அவங்க அப்பத்தா ஐயாவோட 70ல இருக்கா. முத நாள் எதுலேயுமே பாப்பா கலந்துக்கல, ஏன்னா தூங்கிட்டா ரொம்ப டயர்டில். அது அவங்க அப்பத்தாவுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. பாப்பா வரவே இல்லை, ஃபோட்டோ எடுக்கவே இல்லை, என் பக்கத்துல உட்காரவே இல்லைன்னு. அதுக்கு பதிலாக ஃபுல் டே அவங்களோட தான் இருந்தா. யாகத்துல போடுறதுக்குன்னா சில சாமான்லாம் வச்சிருப்பாங்க. அதை வந்து ஒரு பேக் மாதிரி கட்டி அதை வந்து பிள்ளைங்க கிட்ட கொடுத்து எல்லார்ட்டையும் ஆசீர்வாதம் வாங்க சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆத்தா வீட்டுல இருந்து சீர் கொண்டு வரணும். ஸோ அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ ஆத்தா வீட்டுல இருந்து சீர் கொண்டு வரணும். அதனால எல்லாமே எடுத்து அரேஞ்ச் பண்ணி டேபிள்ல வச்சிருக்காங்க.
எல்லாரும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வெளியில கொஞ்சம் பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஆத்தா வீட்டு ஆளுக்கு எல்லாரும் வந்ததும் எல்லாரும் ஒன்றா வரணும் அப்படிங்கிறதுக்காக. ஆத்தா வீட்டு ஆளுக்கு எல்லாரும் சீரோட வந்தாச்சு. நம்ம தங்கச்சி, நம்ம வீட்டு பொம்பளை பிள்ளை 70 பண்ணிக்குது, அது சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு எல்லாம் கொண்டுட்டு மேலதாளத்தோட வராங்க. இன்னும் ஒரு 20 இயர்ஸ் ஒரு 25 இயர்ஸ் கழிச்சு எங்கள் அப்பா, அண்ணன், அப்புறம் இவங்க எல்லாரும் the same members எல்லாருமே வந்து எனக்கு இது மாதிரி சீர் எடுத்துட்டு வந்து எங்களுக்கு 60ஆம் கல்யாணம் பண்ணி வைப்பாங்கன்னு நினைக்கிறேன் நான். இது கண்டிப்பாக நடக்கணும். ஆயா வீட்டிலேருந்து வரவங்க எல்லாரையும் வாய் நிறைய வாங்க வாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா கூப்பிட்டோம் நாங்கள். பூர்ணா எல்லாரையும் முறை வச்சு கூப்பிட்டா. எப்பவுமே ஆத்தா வீட்டு ஆளுக்கு ஆயா வீட்டு ஆளுக்குனால ஒரு ஸ்பெஷல் தான் நமக்கு. அது என்னமோ தெரியல, ஒரு ஹாப்பினஸ் வந்துடும். ஸோ எல்லாரையும் பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இவங்க எல்லாரும் ஒரு 25 இயர்ஸ் கழிச்சு திருப்பி நம்ம வீட்டுக்கு வருவாங்கல்ல இதே மாதிரி அப்படின்னு ஒரு சந்தோஷம். வந்ததுக்கு அப்புறம் இவங்களுக்கு ஆலாத்தி எடுத்து விபூதி பூசி விடுவாங்க. ஆத்தா வீட்டுல இருந்து வந்த அண்ணன் தம்பி, அண்ணன் பையன் எல்லாரையுமே அத்தை வாங்க வாங்கன்னு கேட்டாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அங்க வீட்டிலே இருக்கல ரொம்ப பெரியவங்க ராமசாமி பெரியப்பா. ஸோ அவங்க கிட்ட கொடுத்து தாலியும் சேலையும் அத்தைக்கு கொடுக்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் மாலை இருக்கிற தட்டை அத்தையோட அண்ணன் பையன்கிட்ட கொடுத்து கொடுக்க சொல்றாங்க. அப்புறம் அத்தை அண்ணன் தம்பி எல்லாரும் கொண்டு வந்த சீரை எல்லாத்தையும் சாமி வீட்டுக்குள்ள வச்சு சாமி கும்பிட்டு உபதி பூசிட்டு வெளியில வருவாங்க. சேலை, தாலி, அப்புறம் சட்டை, வாட்சு, மோதிரம் எல்லாம் செஞ்சு கொண்டு வந்தாச்சு. நாங்கள் இதை எடுத்துட்டு வந்து கொடுத்ததுல எங்கள் அத்தைக்கு ரொம்ப சந்தோஷம். நாங்கள் எல்லாரும் விழுந்து கும்பிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டோம். யாகம் நடந்துக்கிட்டு இருக்கும்போதே அத்தை மாமாவுக்கு நிறைய பேர் கிஃப்ட்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பெரியவங்கன்னா அவங்க உட்காந்து விபூதி பூசி விடுவாங்க. சின்னவங்களா இருந்தால் அத்தை மாமா அவங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணி அவங்களுக்கு விபூதி பூசி விடுவாங்க. இது மாதிரி நிறைய பேர் வந்து கொடுத்துட்டு கொடுத்துட்டு போயிட்டாங்க. கிருஷ்ணமூர்த்தி ஐயர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. ஸோ சூப்பராக மந்திரம் சொன்னாங்க, நிறைய மந்திரம் சொன்னாங்க. ரொம்ப நேரம் பூஜை நடந்தது. அதெல்லாம் போட முடியாதுங்கிறனால கொஞ்சம் ஷார்ட் பண்ணிட்டேன் நான். சாந்தி கல்யாணம் பண்ணிக்கிறவங்களுடைய பிள்ளைங்களுக்கு ஒவ்வொரு ஃபேமிலியாக கூப்பிட்டு அவங்களுக்கு அவங்களுடைய பேரு நட்சத்திரம்லாம் சொல்லி மந்திரம்லாம் சொல்லி நம்ம வந்து எல்லார்கிட்டையும் யாகத்துல போடுறதுக்காக ஆசீர்வாதம் வாங்கணும்ல, அந்த மூட்டையை வச்சிருக்காங்க. அதெல்லாம் தொட்டு கும்பிட்டுட்டு இப்போ அதை வந்து யாகத்துல போட போறாங்க. பூர்ணாவதிக்கு அப்புறம் தீபாரணை.
பூஜைலாம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் டைம் இருந்ததுனால எல்லாரும் பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க தான் ராம்ஸ், நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இவங்க வந்து நல்லா கர்நாடிக் சிங்கர், சூப்பராக பாட்டு பாடுவாங்க. இது என்னோட ஃபேவரட் சாங். நம்ம டிவோஷனல் சாங்ல கூட அந்த பாட்டு இருக்கு, சிவம் பெரியப்பா பாடுறாங்க. It's ready to கும்பச்சொரிதல். ஆமா, இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்துல அபிஷேகம் ஆயிடும். கும்பாபிஷேகம் பண்ண போறோம் அத்தைக்கும் மாமாக்கும். எவ்வளவு அழகா அடுக்கி வச்சிருக்காங்கல்ல. நம்ம போட்டோகிராஃபர் அண்ணா எவ்வளவு சூப்பரா எடுத்திருக்காங்க. இந்த கிரெடிட் எல்லாம் அவங்களுக்கு தான், நான் எடுத்துக்க கூடாது. அபிஷேகத்துக்கு முன்னாடி என்னென்ன பண்ணணுங்கிறது ஐயர் இப்ப சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு இருப்பு சட்டியில எண்ணெய் இருக்கும், அதுல முகத்தை பார்க்கணும், அப்புறம் கண்ணாடியில பார்க்கணும், அப்புறம் தண்ணியை தொட்டு முகத்தை தொடச்சிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் எடுத்து முகம் ஃபுல்லா பூசிக்க சொல்றாங்க அத்தைக்கு.
அதே ஏழுமே முரண்பாட்டு ஜென்மவரிசை ஜென்மமாசி ஜென்மாட்சி சொல்லக்கூடிய ரொம்ப உன்னதமான ஒரு வியாபாரம் பீமரத சாந்தி கல்யாணம். இதுக்கு பேர் அபிஷேகம்னு பேர். கும்பம் சொல்லுன்னு சொல்லக்கூடிய ரொம்ப உன்னதமான நகரத்தார் வார்த்தையோடு இது அபிஷேகம். இத்தனை வருஷமா குளிச்ச குழி இன்னைக்கு பண்ணிக்கிறது அபிஷேகம். சுவாமி அனுகிரகத்தாலையும் வடிவுடைய வளர்நான்கு மாத்தாண்ட பயிர் அனுகிரகத்தாலையும் கௌரி விநாயகர்.
முதல் அபிஷேகம் ஐயர் பண்ணணும். இந்த அபிஷேகம் வந்து வந்தவங்க போனவங்க யார் வேணாலும் பண்ணலாமா. அவங்கள செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மகள் குடும்பமும் மகன் குடும்பமும் நம்ம பண்ணணும். முதல்ல மகள் தான் வந்து பண்ணணும்னு சொன்னாங்க. So it's time to go, போலாமா? எல்லாருக்கும் வந்து கும்பம் கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு வெள்ளி கும்பம் கொடுத்தாங்க. பிள்ளைகளுக்கெல்லாம் அங்கிருந்த ஒரு ஒரு கும்பம் கொடுத்தாங்க. விஷால் எவ்வளோ அழகா கேரி பண்றாள்.
எனக்கு கூட கொஞ்சம் பயம் இருந்துச்சு, எங்க கீழே போட்டு வரனா. ஏன்னா ஐயர் என்ன தெரியுமா சொன்னாங்க, நீங்க கையை எடுத்துருங்க அவ அழகா பிடிச்சிப்பா அப்படின்னாங்க. எங்களை 3 பிரகாரம் வரணும்னாங்க. மொத பிரகாரம் வரும்போது விஷாலிக்கு தண்ணி இருந்தா பிடிக்காது, நடக்கவே மாட்டா. ஒரு மாதிரி பண்ணிக்கிட்டே வந்தா. கொஞ்ச நேரத்துல ஐயரை நிறுத்தி அவளோட பாவாடை எல்லாம் அவ்வளவு அழகா சுருட்டி விட்டு அவளை வந்து அவ்வளவு அழகா கம்ஃபர்ட் பண்ணி விட்டாங்க ஐயரு. நாங்க வந்து 3 பிரகாரம் வந்தாச்சு. முதல்ல மகள் குடும்பம் தான் வந்து அபிஷேகம் பண்ணணும். ஸோ பேரன் பண்ணணும், அதுக்கப்புறம் மகளும் மாப்பிள்ளையும் பண்ணணும். இது நான் வந்து ஷார்ட்ஸ்ல போட்டிருப்பேன், நீங்க பார்த்துருப்பீங்க. இனி அடுத்து நாங்க தான் பண்ணணும். விஷாலி பாருங்களேன், செம்ம கியூட். இதை நான் வந்து ரீல்ஸாக கூட போட்டிருக்கேன். எல்லாரும் அங்கே கைத்தட்டுற எங்களுக்கு அவ்வளோ சந்தோஷம். அந்த ஷார்ட்ஸை நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல போடுறேன். எங்களுக்கெல்லாம் ஒரே டவுட், இவ ஊத்துவாளா மாட்டாளா கையிலேயே வச்சுப்பாளான்னு. அவ்வளோ அழகா அவளே அந்த குடத்தை சாய்ச்சிட்டா. எனக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவ முகத்தை பாருங்களேன், உம்முன்னு வச்சுப்பா. அடுத்தது பூர்ணா. அப்படியே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இடத்துல விஷாலி வந்து பூர்ணாவோட ட்ரெஸ்ஸை பிடிச்சி இழுக்கிறா, விழுந்துடாத நீ அதை கீழே போட்டுறாதன்னு. அத்தையும் மாமாவும் பீமரத சாந்தி பண்ணிக்கிட்டதுல பூர்ண அப்பாவுக்கும் எனக்கும் மட்டற்ற மகிழ்ச்சி தான். லாஸ்ட்டாக ஐயர் வந்து கும்பத்தண்ணி ஊற்றி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் வேணுங்கிறவங்க ஊற்றலாம், தண்ணி நிறையா இருக்குன்னாங்க. அப்புறம் தேங்காய் வாங்குறவங்க தேங்காய் வாங்கலாம், மாலை வாங்குறவங்கலாம் வாங்கிக்கோன்னு சொல்லிட்டாங்க.
ஆட்சியோட குரல் இனிமையான ஆன்மீக பாடல்கள் ரொம்ப சிறப்பாக. எவ்வளவு சிறப்பு அப்படின்னா நிறைய ரிங்டோன்லேயே ஆட்சி குரல் தான் இருக்கு. அந்த அளவுக்கு மிகச்சிறப்பான ரொம்ப அற்புதமான.
திருச்சிற்றம்பலம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீ சக்கரவாசினி சிம்மாசனி ஓம் சக்தி ஸ்ரீராஜராஜேஸ்வரி உன் பாதம் சரணடைந்தோம் மகேஸ்வரி. ஹரிஹரோ. தங்கத்தாயிட்டு
எல்லாரும் பாடுறாங்கன்னொடனே அவளை ABCD சொல்லிட்டு ஒரே வெக்கம் வந்துருச்சு. அபிஷேகம்லாம் முடிஞ்சிருச்சு. நீ அத்தையும் மாமாவும் ட்ரெஸ் மாற்றிட்டு வந்ததுக்கப்புறம் திருப்பூட்ட போகிறாங்க. அதுக்கு எல்லாமே எடுத்து வச்சாச்சு. இவங்க தான் அத்தையோட அண்ணன் பையன், மாலை போட்டு விடுறாங்க மாமாவுக்கு. எங்கள் அத்தை எவ்வளோ அழகா இருக்காங்க பாருங்களேன். இந்த மஞ்சள் தேய்ச்சிக்கிட்டாங்கல்ல அபிஷேக சமயத்தில். நான் அத்தை அத்தைன்னு சொன்னோடனே எல்லாரும் அப்பாவோட தங்கச்சியான்னு கேட்குறீங்க. அப்பாவுக்கும் ஒரு வகையில் தங்கச்சி தான், ஆனால் என்னோட மாமியார் இவங்க. தாலி கொண்டு வந்தாங்களா அந்த தட்டை எல்லாத்துக்கிட்டே காட்டி ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிட்டு அந்த பிளேட்டை ஐயர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா எங்கள் வீட்டு மாப்பிள்ளை, என் சிஸ்டர்லோட ஹஸ்பண்ட் வந்து மாமாவுக்கு மோதிரம் போட்டு விடுறாங்க. இப்போ அத்தைக்கு திருப்பூட்டுதல் நடக்க போது அத்தையோட ஆத்தா வீட்டில் இருக்கிற பெரியவங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க.
அடுத்து பிள்ளைங்க நாங்கள் பண்ண தாலியும் அத்தைக்கு போட்டாச்சு. பூர்ண அத்தையை பாருங்களேன், சிஸ்டர்ல முகத்தை நான் ஃப்ரீஸ் பண்ணுறேன். அப்படியே முகத்தில் அப்படியே அழுக ததும்பிக்கிட்டு நிற்குது. ஊம்னா அழுதுருவா. அவ மனசுல என்ன இருக்குன்னு தெரியல, ஆனால் ஏதோ சம்திங். பட் இது வந்து மேபி ஹாப்பி டியர்ஸாக கூட இருக்கலாம் சந்தோஷத்தில். அத்தைக்கும் மாமாவுக்கும் மாற்றி மாற்றி ஸ்வீட்ஸ் கொடுத்துக்கிட்டாங்க. அவங்க கல்யாணத்தை நம்ம பார்க்கல இல்லை, அதனால் இப்போ பார்த்துக்கலாம். நம்ம பேர பிள்ளைங்கக்கிட்டையும் கொடுத்து ஸ்வீட்ஸ் கொடுத்து கொடுக்க சொன்னாங்க. அடுத்தது மாலை மாற்றியாச்சு. மாலை மாற்றும் போது அழகான ஒரு பாட்டு. மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள், மாலை மாற்றினாள் கோதை மாலை சாற்றினாள். ஆக்சுவலி அந்த பாட்டுக்கு நாங்கள் டான்ஸ்லாம் ரெடி பண்ணியிருந்தோம். 3 டான்ஸ் ரெடி பண்ணியிருந்தா பூர்ணா. ஆடுறதுக்கு தான் அங்கே டைம் கிடைக்கல. மாமா கிட்ட அத்தை ஆசீர்வாதம் வாங்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ராமசாமி பெரியப்பா ஒரு கவிதை ஒன்று எழுதியிருக்கேன்னு சொல்லிட்டு அதை படித்தாங்க. It's very long கவிதை. நான் அதை வந்து ஒரு ஷார்ட் வீடியோவாக வேணால் போடுறேன். ஐயர் எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனல் பண்ணி ஒரு பெரிய பிள்ளையார்பட்டி பிள்ளையார் கொடுத்துட்டு கிளம்பிட்டாங்க.
எல்லாம் படித்து பெரிய வேலைக்கு போய் காலங்களில் கல்யாணம் மிகச்சிறப்பாக அமைந்து க்ஷேமா சகல இதே மாதிரி பாக்கியம் குழந்தைகளுக்கு கிடைக்கும். நீங்களும் சேமா இருந்து 75 80 90 நிறைய பண்ணிக்கணும். ஆயுஷ்மான்.
இனி அடுத்தது எல்லாரும் gift கொடுக்க போகிறாங்க. நான் அந்த வீடியோவும் போடுறேன். ஏன்னா எனக்கு நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் இதில் இருக்காங்க. அவங்களும் நான் வரலையே அப்படின்னு அவங்க நினச்சிடக்கூடாது, அதுக்காகத்தான். ஆக்சுவலாக இது ஒரு லவ்லி ஃபங்க்ஷன், ரொம்ப சூப்பரான ஒரு கெட் டுகெதர். எல்லா சைட்ல இருந்தும் ஆள் வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். நான் எல்லாரும் எப்படின்னு தெரியல, ஆனால் நான் ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். இந்த 70 பண்ணதில் நான் வந்து நிறைய பிளான் பண்ணியிருந்தேன், நிறைய செஞ்சேன். அதில் ஒன்றே ஒன்று மிஸ் ஆனது வந்து பூர்ணோட டான்ஸ் மட்டும்தான். பட் மற்றது எல்லாமே நான் பிளான் பண்ண மாதிரி தான் செம்மையாக போச்சு. எனக்கு வந்து ஆளும் பேரும் நிறைய வந்துட்டு என்னையெல்லாம் பிடிக்கவே முடியாது. எங்கள் அப்பா சொல்லுவாங்க, you are a party girl அப்படின்னு. நிஜமாவே ஆள் பேர் பார்த்தா I'm a party girl தான். நான் அவ்வளோ ஹாப்பியாகிடுவேன் நான். வீடியோட லாஸ்ட்ல உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு, பாருங்க. அப்படியே எல்லாரும் அதிர்ச்சி ஆயிடுவீங்க, கண்டிப்பாக பார்க்கணும். இனிதே முடிந்தது பீமரத சாந்தி கல்யாணம். ரொம்ப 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 சந்தோஷம். எல்லாரும் பார்த்துருக்கீங்க, நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
ராமு, மீனா, ஆத்தா பற்றி பேசுகிறோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு 70 பண்ணிக்கிறதுல.
வாழ்க வளமுடன். நல்லா இருங்க.
உங்க கூட நாங்க இருப்போம்.
எப்பவுமே இருப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு 70 பண்ணிக்கிறதுல.
வாழ்க வளமுடன். நல்லா இருங்க.
உங்க கூட. மாப்பிள்ளை மீனா நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்குதுப்பா. வாழ்க வளமுடன்.
மாப்பிள்ளை மீனா, அப்பா அம்மா பேசுகிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்க வளமுடன். இந்த ஃபங்க்ஷன் இன்னும் மெமரபிளாக வைக்கணுங்கிறதுக்காக அத்தை மாமாவோட அப்பா அம்மா அப்புறம் அத்தையோட அண்ணன் ரெண்டு பேருமே ஏஐல கொண்டு வந்தேன். அதனால தான் என்னோட சிஸ்டர்லாம் எப்படி அழுதுட்டு இருக்கா. அவளுக்கு அவங்க மாமானா அவ்வளோ கொள்ள பிரியம். யாருக்கு தான் மாமானா பிடிக்காது? எல்லாருக்குமே மாமானா ரொம்ப பிடிக்கும்ல, அதான். அப்புறம் ஒரிஜினல் வீடியோவை நான் ஷார்ட்ஸில் போடுறேன், டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணுறேன் பாருங்கள். இனி அடுத்து அப்பா அம்மாவோட 80லையோ இல்லை அத்தை மாமாவோட 80லையோ பார்க்கலாம்.